வணக்கம் யூடியூப் அன்பர்களே. என்னை போல் ஒருவன் ராமண்ணா மிகுந்த சிரமத்துக்கிடையேதான் இந்த படத்தை வெளியீடு செய்தார். இறுதியில் ரீ ரெக்கார்டிங் செய்வதற்கு கூட வசதியின்றி மெல்லிசை மன்னரின் அனுமதியுடன் அவர் முன்னர் பல்வேறு படங்களுக்கு அமைத்திருந்த பின்னணி இசையை அப்படியே பயன்படுத்தி கொண்டார். டைட்டில் மியூசிக் சொர்க்கம் படத்திலிருந்து எடுக்கப்பட்டது, அப்படியே பயன்படுத்தப்பட்டிருந்தது. நடிகர் திலகத்தை அறிமுகப்படுத்தும் மியூசிக் ஊட்டி வரை உறவு படத்தில் நாகேஷ் கடையொன்றில் ஒரு ஆங்கிலோ இந்திய பெண்ணின் பார்சலில் இருந்து காணவில்லை விளம்பரத்தை கிழிக்க முற்படும் போது வாசிக்கப்பட்ட இசையாகும். இப்படி பல்வேறு படங்களில் இருந்து பொருத்தமாக இணைத்திருந்தார். சொன்னால்தான் மற்றவர்களுக்கே தெரியும். மற்றபடி இந்த படத்துக்காகவே அமைக்கப்பட்ட ரீ ரெக்கார்டிங் போலவே இருக்கும். நடிகர் திலகத்தின் காட்சிகள் எல்லாம் வெகு நாட்களுக்கு முன்பே முடிக்கப்பட்டிருந்த போதிலும் தயாரிப்பாளரின் வேறு பல காரணங்களால் படம் தாமதப்பட்டது. நடிகர் திலகம் நடித்த ஒன்று இரண்டு சிறிய காட்சிகள் மட்டும் கடைசியில் எடுக்கப்பட்டு இணைக்கப்பட்டன. பள்ளியின் பெற்றோர் தின விழாவுக்கு சேகரின் குழந்தைகள் சுந்தரமூர்த்தியை அழைக்கும் காட்சியும், மாடியில் இருந்து உருண்டு விழும் பெண் குழந்தையை சுந்தரமூர்த்தி தூக்கும் காட்சியும் கடைசியில் எடுக்கப்பட்டன. இந்த காட்சியில் கூட நடிகர் திலகத்தின் சட்டை தோள்பட்டையில் கிழிந்திருக்கும். அதை கூட கவனிக்காமல் எடுத்திருப்பார் ராமண்ணா. ஆனால் படத்தின் வெற்றி ராமண்ணா எதிர்பாராத ஒன்று. நிச்சயம் அந்த படத்தின் வெற்றியில் அவர் திக்குமுக்காடி போனார். என்னை போல் ஒருவன் படம் ஓடிக்கொண்டிருக்கும் போது தினத்தந்தி பத்திரிகையில் நடிகர் திலகம் லட்சுமி ஜோடியாக நடிக்கும் ராஜ பரம்பரை என்ற புதிய படத்திற்கான விளம்பரத்தையும் வெளியிட்டார். அந்த படத்துக்கான ஆரம்ப கட்ட ஆயத்தங்கள் நடந்து கொண்டிருக்கும் போதுதான் ராமண்ணாவின் உடல்நிலை நலிவுற்றதால் அந்த படத்தை கைவிட்டார். அதன் பிறகு அவரது இறுதிக்காலம் வரை ஓய்விலேயே இருந்து வந்தார். நடிகர் திலகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டு எழுபத்தி மூன்று காலகட்டத்தில் இருந்த உடல்வாகு என்பதால் பார்க்க பிரமாதமாக இருப்பார். பாடல்கள் முன்கூட்டியே பிரபலம் ஆனது. வேலாலே விழிகள் பாடல் ஆழத்துடன் என்பது மட்டுமே ஒரு சிறிய குறை. அதிலும் கூட கிரிம்சன் சிவப்பு நிறத்தில் கோட் சூட் அணிந்த நடிகர் திலகம் மன்மதன் சேனைகள் மந்திரம் பாடினும் என்ற வரிகளுக்கு வலது கையை மட்டும் பயன்படுத்தி மூன்று ஸ்டெப் வைப்பார். அன்று ஆசியாவின் தங்கமே அலறியது. தங்கங்களே பாடலில் மகாத்மா, ஜவஹர்லால் நேரு மற்றும் பெருந்தலைவர் காண்பிக்கப்பட்ட போது பொங்கிய உணர்ச்சி வெள்ளம் வடிவதற்கே சிறிது நேரம் எடுத்தது.
அதிகம் எதிர்பார்த்த மௌனம் கலைகிறது பாடல் சென்சார் காரணம் காரணமாக சில பிரேம்கள் பகுதியாக மறைக்கப்பட்டு காண்பிக்கப்பட்டது. சண்டை காட்சிகள் எல்லாம் அளப்பறையாகவே போனது. குறிப்பிட வேண்டிய விஷயம், படம் வசூல் ரீதியாக சாதனை புரிந்தது பற்றி. அதுவரை தங்கம் திரையரங்கில் முதல் வார வசூலில் சாதனை புரிந்திருந்த எங்க மாமா மற்றும் நீதி படங்களின் வசூலை வெகு எளிதாக கடந்த என்னை போல் ஒருவன் மதுரை தங்கத்தில் முதல் ஏழு நாட்களில் பெற்ற வசூல் தொகை ரூபாய் எண்பதாயிரத்தி நூத்தி நாற்பது ரூபாய்கள் மற்றும் அறுபத்தொன்பது பைசாக்கள். தங்கத்தின் சரித்திரத்திலேயே கட்டுக்கடங்காத கூட்டத்தின் காரணமாக இரண்டாவது வாரம் ஞாயிற்றுக்கிழமையும் ஐந்து காட்சிகள் திரையிடப்பட்ட என்னை போல் ஒருவன் மதுரையில் முதல் பத்தே நாட்களில் ஒரு லட்சம் ரூபாய் வசூல் செய்த முதல் படம் என்ற சாதனையையும் செய்தது. மதுரையை பொறுத்தவரை அந்த காலகட்டத்தில் இது எப்படிப்பட்ட சாதனை என்று பார்க்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு நவம்பர் பத்து தீபாவளி அன்று நியூ சினிமாவில் வெளியான அண்ணன் ஒரு கோவில் மதுரையில் தொடர்ந்து நூத்தி ஒரு காட்சிகள் அரங்கு நிறைந்து ஓடியது. அதாவது முதல் முப்பது நாட்களில் நடைபெற்ற அனைத்து காட்சிகளும் ஹவுஸ்புல் ஆனது. படம் எழுபத்தி ஏழு நாட்களை கடந்தபோது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு ஜனவரி இருபத்தி ஆறு அன்று சினி பிரியா அரங்கில் அந்தமான் காதலி வெளியானது. அந்தமான் காதலி தொடர்ந்து நூத்தி முப்பது காட்சிகள் ஹவுஸ்புல் ஆனது. அதாவது முதல் முப்பத்தி ஒன்பது நாட்களில் நடைபெற்ற அனைத்து காட்சிகளும் ஹவுஸ்புல் ஆனது. அந்த நேரத்திலும் அண்ணன் ஒரு கோவில் வெற்றிகரமாக ரெகுலர் காட்சிகளில் நூறு நாட்களை பிப்ரவரி பதினேழு அன்று கடக்கின்றது. அந்தமான் காதலி முதல் முப்பத்தி ஒன்பது நாட்களின் அனைத்து காட்சிகளும் ஹவுஸ்புல். படம் முப்பத்தி ஏழு நாட்களை கடந்த போதே மார்ச் நான்கு அன்று தியாகம் மதுரை சிந்தாமணியில் ரிலீஸ் ஆகி விட்டது. அதற்கு பிறகும் அந்தமான் காதலி ஹவுஸ்புல். தியாகம் வெளியாகி பதினான்கு நாட்களில் என்னை போல் ஒருவன் தங்கத்தில் ரிலீஸ் ஆனது. என்னை போல் ஒருவன் முதல் பத்து நாட்களில் ஒரு லட்சம் ரூபாய் வசூல் செய்யும் போது தியாகம் இருபத்தி நான்கு நாட்களை கடந்திருந்தது. அந்த இருபத்தி நான்கு நாட்களில் நடைபெற்ற எண்பது காட்சிகளும் ஹவுஸ்புல் ஆனது. அதே நாளில் அந்தமான் காதலி வெற்றிகரமாக அறுபத்தி ஓரு நாட்களை கடந்து ஓடிக்கொண்டிருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு மே ஐந்து அன்று அந்தமான் காதலி சினி பிரியாவில் நூறு நாட்களை வெற்றிகரமாக கொண்டாடும் போது சிந்தாமணியில் தியாகம் அறுபத்தி மூன்று நாட்களை நிறைவு செய்தது. அந்த அறுபத்தி மூன்று நாட்களில் நடைபெற்ற இருநூத்தி ஏழு காட்சிகளும் ஹவுஸ்புல். அதே நாளில் என்னை போல் ஒருவன் நாற்பத்தி ஒன்பது நாட்களை கடந்து ஐம்பதாவது நாளில் அடியெடுத்து வைக்கின்றது. இது போதாதென்று நடிகர் திலகம் தெலுங்கில் நடித்த ஜீவன திராளு என்ற படம் வாழ்க்கை அலைகள் என்ற பெயரில் தமிழில் டப் செய்யப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு ஏப்ரல் பதினான்கு அன்று மதுரை மீனாட்சியில் வெளியாகி அதுவும் ஓடிக்கொண்டுள்ளது. இது போன்ற ஒரு சாதனை அதற்கு முன்பும் செய்யப்பட்டதில்லை, அதற்கு பின்பும் முறியடிக்கப்படவில்லை. யார் யாரோ என்னவெல்லாம் சொன்னாலும் மதுரை நடிகர் திலகத்தின் கோட்டை என்பதும் மதுரையில் அவரது தியேட்டர் சாதனைகளை முறியடிக்க இனி ஒருவர் பிறந்துதான் வர வேண்டும் என்பதும் காலத்தின் கல்வெட்டுகளில் பொறிக்கப்பட்ட சரித்திரம் ஆகும்.